அருள்மிகு வந்தவாசி அரங்கநாத சுவாமி ஆலயம் நம்ம கோவில் என்னும் கூடிய யூடியூப் சேனலில் இன்று நாம் பதிவு செய்யக்கூடிய இருக்க ஆலயம் வந்தவாசி நகராட்சி, வந்தவாசி மா நகராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ ரங்கநாத சுவாமி ஆலயம். ரொம்பவும் விசேஷமான பழமையான திருத்தலம். வந்தவாசி மைய நகரத்திலே அமைந்துள்ள மிகப்பெரிய ஆலயமானது இந்த அரங்கநாத சுவாமி ஆலயம். கிழக்கு நோக்கி ராஜகோபுரம் சுமார் ஐந்து நிலைகளோடு பிரம்மாண்டமாக அமைந்துள்ள ராஜகோபுரம் இது. சுவாமிக்கு இங்கு விசேஷமான பல உற்சவங்கள் ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் அரங்கநாத சுவாமி ஆலயம் வந்தவாசி. இந்த சுவாமிக்கு விசேஷமாக கார்த்திகை தீபோத்சவம் சொல்லக்கூடிய கார்த்திகை மாதம் விஷ்ணு தீபத்தை ஏற்றக்கூடிய தீபஸ்தம்பமும் சுவாமியோடைய சன்னதியில் கருட பகவான் இருக்கக்கூடிய அற்புதமான தீபஸ்தம்பத்தை இங்கே பார்க்கலாம். பெருமாள் கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்தோடு காட்சி தரக்கூடிய அரங்கநாத சுவாமி ஆலயம். அதுக்கடுத்தது சுவாமிக்கு பத்து நாள் பிரம்மோற்சவம் சொல்லக்கூடிய வைபவமானங்கள் இங்கே சிறப்பான முறையில் பங்குனி மாதம் ரோகிணியில் தொடங்கி உத்தரம் நன்னாள் வரையும் இங்கே விசேஷமாக பெருமாளுக்கு பத்து நாள் பிரம்மோற்சவம் நடைபெறும். இந்த பிரம்மோற்சவம் நடைபெறக்கூடிய துவயஸ்தம்பத்தை சேவிக்கலாம். நமக்கு எல்லா அனுகிரகம் பண்ணக்கூடிய அரங்கநாத சுவாமி ஆலயம். அதில் பெருமாளுடைய பத்து நாள் பிரம்மோற்சவம் வரக்கூடிய பிரம்மோற்சவமும் கூடிய துவயஸ்தம்பம். துவயஸ்தம்பத்தை கடந்து வரும்போது சுவாமியுடைய பிரதான பக்தனான பெருமாள் கருடாழ்வாரோட சன்னதி அற்புதமாக அமைந்துள்ள ஸ்தலம் இது. பெருமாள் அரங்கநாத சுவாமி சயனித்த திருக்கோலத்திலே ரொம்ப அற்புதமாக சேவை சாதிக்கக்கூடிய முகப்பு விமானமானது இது. இங்கே எல்லா க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் மாதிரி இல்லை, இங்கே பால ரங்கநாதன் சொல்லக்கூடிய அற்புதமான மூர்த்தி இஸ்தலத்தில் அமைந்துள்ளார். இங்கு பெருமாள் ஐந்து தலை நாகத்திலே அமர்ந்த திருக்கோலத்திலே தலைப்பக்கத்திலே ஸ்ரீதேவியும் திருவடி பக்கத்திலே பூதேவியும் அமர்ந்த திருத்தலம். பெருமாள் நாபிக்கமலத்திலே பிரம்மா சுகமகரிஷிக்கு பிரத்யக்ஷ தரிசனம் செய்யக்கூடிய அற்புதமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்திலே பெருமானுடைய இடுப்பிலே கட்கம் சொல்லக்கூடிய கத்தியை வைத்து கொண்டு வீரசயனமான பாலரங்கன் கூடிய குழந்தை ரூபத்திலே ரங்கநாத சேவை சாதிக்கும் அற்புதமான தலம் வந்தவாசியில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் ஆலயம். ஆலயத்துடைய முன்பகுதம் பிரதானமான நுழைவாயில். ஆலயத்துக்கு இரண்டு புறமும் அற்புதமாக பெரிய மண்டபம் கொண்ட அற்புதமான ஸ்தலம் இது. இஸ்தலத்துடைய மிகவும் சிறப்பானது என்னென்னா, பெருமாள் சுகநதி தீரத்தில் அமைந்துள்ள அரங்கநாத சுவாமி ஆலயம். ஆலயத்தோடைய வலதுபுறத்தில் நாகராஜனும் இடதுபுறத்தில் கணேசனும் அமைந்த ஒரு அற்புதமான ஸ்தலம் இது. இக்கோவில் வந்தவாசி நகரத்திலே மையமான பகுதியில் அமைந்துள்ளது. அனைவரும் அரங்கநாத சுவாமியை சேவித்து அருளுமாறு பிரார்த்திச்சுக்கிறோம். சுபமஸ்து.